ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை தன்னகத்தே கொட்டி வைத்திருக்கிறது பீர்க்கங்காய். இதுல மிக முக்கியமானது நம்ம உடல் எடையை குறைப்பது. தொடர்ந்து பீர்க்கங்காயை சாப்பிட்டு வந்தால் அதிக உடல் எடை இருக்கிறவங்களுடைய உடல் எடை குறையும். பீர்க்கங்காயில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்து அதிக உடல் எடையை குறைத்து உடலை பளபளப்பா மாற்ற உதவுது. இந்த பீர்க்கங்காய் குறைந்த கலோரியை கொண்ட காய் வகை. இது நம்ம உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கொடுக்குது. இதுல வைட்டமின் சி, துத்தநாகம், இரும்புச்சத்து, ரிபோஃபிளேவின், மெக்னீசியம், தயாமின் உள்ளிட்ட ஏராளமான சத்துக்கள் நிரம்பி காணப்படுது. பீர்க்கங்காயில் இருக்கக்கூடிய பெப்டைட் மற்றும் ஆல்கலாய்ட் என்கிற இரண்டும் இயற்கையான இன்சுலினா செயல்படுது. இது இரத்தத்திலையும் சிறுநீரிலையும் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துது. பீர்க்கங்காயில குறைந்த அளவு கலோரி காணப்படுது. இதுல நார்ச்சத்துக்கள் அதிக அளவு உள்ளது. இது கொழுப்பை சரியா ஜீரணித்து உறிஞ்சக்கூடிய உணவு இழைகளால நிரம்பியுள்ளது. இதை சாப்பிட்டா வயிறு நிரம்பிய உணர்வு தோன்றும். அதனால தொடர்ந்து அதிக அளவு நமக்கு சாப்பிட தோன்றாது. தேவையில்லாத உணவுகளை நம்ம சாப்பிடாம இருப்பதன் மூலமாக நம்முடைய உடல் எடை குறைய தொடங்கும். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க உதவுது பீர்க்கங்காய். பீர்க்கங்காயில் இருக்கக்கூடிய பெப்டைடுகள் மற்றும் ஆல்கலாய்டுகள் வளர்சிதை மாற்றத்தை துரிதப்படுத்துது. இது இரத்த சர்க்கரை இன்சுலின் உற்பத்தியை கட்டுப்படுத்துது. உடல்ல சர்க்கரையை முறையா சுரக்கவும் உறிஞ்சவும் உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது பீர்க்கங்காய். கண்கள் ஏற்படக்கூடிய தொற்றுக்கள், கல்லீரல் ஏற்படக்கூடிய தொற்றுக்கள், வயிற்றில் ஏற்படக்கூடிய தொற்றுக்கள் தொடர்ந்து பீர்க்கங்காயை சாப்பிடுவதன் மூலமா குறையும். காரணம், இதுல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி. நம்ம உடல் நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் பொழுது இந்த பிரச்சனைகள் ஏற்படும். தொடர்ந்து பீர்க்கங்காயை சாப்பிட்டு வரும் பொழுது அதுல இருக்கக்கூடிய தாதுக்கள், வைட்டமின் சி, இரும்புச்சத்து, மெக்னீசியம், தியாமின், ரிபோஃபிளேவின், துத்தநாகம் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். அது மட்டுமல்லாம இது அழற்சியை குறைக்கும் பண்புகளையும் கொண்டிருக்கு. இரத்த சோகையை சீராக்க உதவுது பீர்க்கங்காய். இரும்புச்சத்து குறைபாட்டால பாதிக்கப்படுகிற ஏராளமான பேர் இரத்த சோகை பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இது சோர்வை ஏற்படுத்தும், தொடர்ந்து பலவீனமாய் இருப்பது போல உணர வைக்கும். நம்ம உடல்ல உள்ள இரத்த சிவப்பு அணுக்கள் உற்பத்தியை பராமரிக்க இரும்பு சத்து முக்கியமானது. இதன் மூலமா உங்க உறுப்புகளை சரியா செயல்பட வைக்க முடியும். சிவப்பு இரத்த அணுக்களை ஒருங்கிணைக்க வைட்டமின் B6 மிகவும் அவசியம். இந்த சத்துக்கள் அனைத்தும் பீர்க்கங்காயில் அதிக அளவுல உள்ளது. சருமத்தை பளபளப்பா மாற்றுது பீர்க்கங்காய். சரும பிரச்சனைகள் குடல் ஆரோக்கியத்துடனும் தொடர்புடையது. அதனால வாரத்திற்கு 2 முறையாவது பீர்க்கங்காயை நம்ம சாப்பிடுவது நம்ம சருமத்தை பளபளப்பா மாற்றும். அதனால பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய பீர்க்கங்காயை தொடர்ந்து நீங்க சாப்பிட்டு அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.